ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்னைக்கு நம்ம கருப்பசாமி என்கிற பிளாக் சாமி இருக்கல, அவங்க நைனா மேட்சலுக்கு வந்திருக்காப்புரு. இன்னும் நம்ம கருப்புசாமிக்கு அப்பனை இருக்கானா கேட்டுக்கல? ஆமாம், பக்கத்து வீட்டு கடாதாங்க. நம்ம கருப்புசாமி மாதிரி அச்சசெல்லாம் இருக்கும். ஏற்கனவே உள்ள கடை மேய்க்க முடியல. இன்றைக்கி நான் செத்தாண்டா சேகரணும் அந்த மாதிரி தான் கொண்டுக்கிட்டு ஒன்று கொண்டு முட்டுது. கொம்பு உடையாமல் இருந்தால் சரி தான், கொம்பு உடஞ்சி போச்சு அவ்வளோதான். ஆனால் முட்டிக்கு கை மாற்று கட்டல. சரி வாங்க, பயணத்தை ஆரம்பிப்போம். இந்த இருக்க ஒரு நாக்கா தொங்க போட்டுருச்சு இப்பயே வெயிலுக்கு ஓடி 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 அப்படியே அச்சசலாக நம்ம சேலம் கருப்பு கிராஸா. இது ஒத்தமராப்பு தான். நம்ம கருப்பு சாமி மாதிரி இருக்குதா இருக்கா, அப்படியே அச்சசலாக இருக்கா. இதுக்கு பிறந்தது தான் இந்த கடை. இதுவும் சின்ன கச்சாவும் ஒன்றா பிறந்தது. இப்போ இதில் ஒரே மாதிரி இருப்பாங்க, ஒரே கொம்பு இருப்பாங்க. நம்ம கடாவை வகுத்துல வெள்ளையாத்தே தெரியும். நீங்கள் கருப்புசாமி உங்கள் நைனா வந்திருக்காண்டா இன்றைக்கி. நீ வாரு ஒரே நாளில் எத்தனை ஆடு வரட்டுது? ஏ கொம்பா, நீ வாடிக்கு யாரையும் முட்டி விடாத, பழியாக பாஞ்சிக்கிட்டு நம்ம கருப்புசாமி கிட்டே வரமாட்டேன்றான். இந்த கெடா ஒன்று தான் கூசாமல் வந்துருக்கு, அதையும் முட்டை பாப்புறான். இவன் தள்ளியே நிறுத்திட்டான் பாரு. நம்ம மூலி பையன் கிட்ட வரல. ஏ விடு விடு விடு, அப்போ தான் சொல்லி வாய மூடல. விட்றா, நீ வாடு முட்டி விடுவா, அப்புறம் நெஞ்சில் நெஞ்சில் முட்டி விடாத. நீ சும்மா தேவையில்லாமல் எப்படியோ பயவுள்ள ஓடியாந்துருச்சு. அவங்க வீட்டில் யாருமே இல்லை. பயவுள்ள கூட்டத்தில் எப்படியோ அந்த வலையை லைட்டாக ஓட்ட இருக்கும்போது வலைக்குள்ளே பூந்து வெளியே ஓடியாந்துருச்சுங்க. பாட்டு நெஞ்சில் நெஞ்சில் முட்டி விட்டானா போச்சுங்க, அவ்வளோதான். அப்படியே நெஞ்சில் முட்டுச்சுன்னா அப்படி தான் முடிச்சு கேட்டால் முடிச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம ஊர் இதே மாதிரி சம்பவம் நடந்துச்சு. வேறவங்க ஆடு கடை ஒன்று போய் முட்டி அது குட்டி அந்த கடை இறந்தே போச்சுண்டு அது சொல்லியிருப்பேன் நான். அதே மாதிரி தான் நெஞ்சிலேயே முட்டிக்கிருக்கேன். வண்டியா நீ ஏன் யாத்து எப்படி வந்த? பரவாயில்ல, கரெக்டாக கண்டுபிடிச்சி வட்டியா. கன்னிக்குட்டி மகளை பெண் குயின் வந்துட்டா போல. வேற ஆட்டு கூட போயிருச்சு. எப்படி பயவில் கத்தி கூட யாத்தே என் பேர் கத்தி வரா வரும் வந்துட்டா பயவில். மெடிக்கல் மிராக்கல் எப்படி வந்து விட்டாய்? வேற ஆட்டு கூட போயினால நான் கூட விட்டா வீட்டுக்கு போயிடுவா. சரி சாயந்தரம் வந்து பிடிச்சிக்கலாம்னு வச்சேன். கத்திக்கு வந்துட்டாங்க. எப்படி பரவாயில்ல, பாதையை பிடிச்சி வந்துட்டா. பெண் குயினே, உனக்கு நல்லா ஷார்ப்பான இது மோப்ப சக்தி அதிகமாக இருக்குது பயவிலிக்கு. இன்றைக்கி ஒரே நாளில் கோகோ வரட்டுறா, ஜூலி வரட்டுறா, நம்ம கிரேசி வரட்டுறா, புள்ளிமானு வரட்டுறா, 4 குட்டி வரட்டுது. அது போக நம்ம அந்த நீஸ் குட்டி நீசா நெத்தி போட்டு போக அவளும் ஆடு வெட்டி இருக்கா. அவளாக அந்த வயசு இருக்கனால இப்போதைக்கு ஆடு விழுந்தாலும் சரி நம்ம விடிய காலையில் நாளைக்கு குளிப்பாட்டி விட்டுற வேண்டியதான். ஏன்னா குளிப்பாட்டினா சென்னை தங்காது. அந்த ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டுடணும். தண்ணிக்குள்ளே கிணத்து கம்மாக்குள்ளே போட்டாலும் சரி, கிணத்துக்குள்ளே முக்குனாலும் சரி, இல்லாட்டி குளிப்பாட்டினாலும் சரி, சென்னை தங்காது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் வளரணும். நல்ல வேலை நம்ம கம்மா பாண்டி யார் வம்புக்கும் போகல, யார் தும்புக்கும் போகலடா, தனியாகவே ஒதுக்கிட்டே இவனும் சரி நம்ம செம்மார செல்வானும் சரி. செம்மார செல்வா ஏலே வேணா தனியாக நண்டுக்கிட்டாங்க, இல்லாட்டி முட்டி பறக்க விட்டுருவாங்க. ஏ முட்டா எவரா வரா, ஏய் ஏய் கொம்புடைய போதுரா. உங்கள் 2 பேருக்காக தான் வந்தேன். நான் உத்து பார்த்துக்கிட்டே திர்றேன். கொம்பு அடிச்சு விட்றாங்க. உங்கள் கொம்பு தான் முட்டியிருக்கா? இல்லைப்பா, நல்லா வேலை. உனக்கு ஒன்று ரொம்ப எல்லாம் 3 பேரும் பதமாக இருக்காங்க கொம்பு. ஏ மைக் செட் மாயக்கா பரவாயில்ல, நீ கூட எக்கு போட மாட்டேன்ச்சு. பரவாயில்லைங்க. அவங்க மம்மி கருவாச்சி எனக்கு நல்லா எக்கு போட்டு பழகிட்டா. கால் கரெக்டாக வச்சிருக்க வச்சா பனை மரம் ட்ரைனிங் கொடுத்தாளா இல்லை உங்கள் மம்மி ட்ரைனிங் கொடுத்தாளா? கரெக்டாக கால் போட்டு பழகிட்டாங்க. அங்கே நம்ம செம்பரன் அவன் போட்டு பழகிட்டாங்க ஏற்கனவே நல்லா பழகிட்டான். இப்போ தான் டெம்பராக நிற்கிறேன். 90 டிகிரியில் அப்படியே நின்று பழகிட்டான். நின்றா ட்ரைனிங் விட்றா. இவன் அந்த அளவுக்குலாம் லாய்க்கு வர மாட்டேன் நம்ம செம்பரியாடு. இப்போ தான் சொன்னேன், 2 பேர்த்த வளைக்கி விட்டேன். இன்னைக்கு புள்ள எனக்கு இதே பொழப்பாத்தான் தெரிய போகுது. ஹை ஹை ஓடு போங்க. இதானே பையன் புள்ள எங்கிட்டாவது வந்து நீ வந்ததே இன்னைக்கு சரியில்லை. முட்டை புதை முடி போடா, விட்டு போடா, போடா போ. கொம்பா சண்டை வலைக்கு விட்றா. நீ ஒரு முட்டு முட்டுனா ஓடி போயிடா. விட்றா விட்றா, ஒன்றுக்கு ஒன்று முட்டாயிரா கொம்பு உடஞ்ச. நீ போடா, நீ தள்ளி போ, நீ தள்ளி போ. எல்லாம் ரொம்ப இதாக இருக்கீங்க. ஏற்கனவே உள்ள கடாயே மேய்க்க மாட்டாப்புல இருக்குது. இவங்க டெய்லி வச்சு மேய்க்கிற பெரும்பாடு நம்ம கொம்பை மூலி இந்த நம்ம பிளாக் சாமிலாம். இதில் பிளாக் சாமிக்கு அப்போ வேறு வந்து கொலையாக கொலை போகுதுங்க. எப்படியும் தப்பிச்சு ஓடியாந்துருச்சுங்க அந்த வலையிலேருந்து. அது ஏற்கனவே வலை கொஞ்சம் லைட்டாக கிழிஞ்சிருச்சு அவங்குது. கெடாவை அவங்க கட்டி வைக்க மாட்டாங்க. அந்த கேப்பள பைவில் எப்படியே தப்பி கூச்சி வந்துருச்சு. நானும் பார்க்கல. கம்மாக்குள்ளே வரேங்க, கம்மா கொழுந்து கத்தி ஓடியாருங்க. கம்மா அங்கே நம்ம தண்ணிக்கு விட்டுக்கிட்டே அங்கேருந்து ஓடியாது. யார் தான் ஓடியார வர அங்கேருந்து கெடா. வேறு வழி எங்கேருந்து திருப்பி ஆளெலாம் பற்றிக்க வர முடியாது. நீங்கள் வர பற்றி அவன் தலைவிதி ஒன்றும் பண்ண முடியாது. பொழைச்சா தப்பிச்ச, கொம்பு ஓடிஞ்சா தப்பிச்சிச்சு. கொம்பு ஓடியாமல் நெஞ்சிலே முட்டிச்சு வந்து முட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க திருந்த மாட்டாங்க. ஏய் ஏய் இந்த வரேன், நீங்கள் திருந்த மாட்டீங்க, இன்னைக்கு சரியில்லை. ஹேய் கொம்போடி போதே வெட்டியா போகிறேன் ரெண்டு பேரும். போ ஓடு ஓடு. ஹே கொம்பு ஓடிஞ்சா அப்புறம் ரெண்டு பேரும் அடிமாட்டுக்கு தான் போகணும். ரெண்டு பேரும் அப்படித்தான் அடிமாட்டுக்கு தான் வேஸ்ட்டாக போயிடும். ஹை ஓடு போ. நேற்று பயவில் நம்ம ரெட்டை வரட்டுச்சு. அதுலேருந்து பயவில் எல்லா பேரும் வரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து 5 குட்டி வரட்டுச்சு. ஏய் பாபி, ஏய் பாபி, எங்கே உன்னோட மம்மி பலூனை காணோம்? நானும் வந்ததுலேருந்து அவ்வளோ தாங்க காணோமே. இந்தா இருக்குங்க நம்ம பலூன். நான் கூட எங்கிட்ட இருக்கேன். செல்லா இருக்காளுங்க, நண்டு இந்தா இருக்காளுங்க. வாங்க வயக்காடு போவோமா அப்படிங்கன்னே மேய்க்கிறாங்க. நல்லா மேய்கிறாங்க. நேற்று நல்லா வெயில் அடிக்காமல் காலையில் இருந்துச்சு. அதனால தான் மிளகா தோட்டத்தில் போய் விட்டு வந்தேன். கொஞ்சம் நல்லா திண்டாங்க. இன்றைக்கி ரொம்ப வெயில் அடிக்குது. இன்றைக்கெல்லாம் விட்டால் அப்புறம் குட்டிகள் அந்த வெயிலுக்கும் அதை மிளகாய்க்கு உரப்பு காற்றுக்கும் நிற்க மாட்டாங்க. என்கிட்ட கிணத்தண்ணி நேற்றுருச்சு. இன்றைக்கி இருக்குது, போனால் விடலாம். இருந்தாலும் வேணால் சாயந்தரம் போய் எப்பயும் போல் சாயந்தரம் வெயில் இறங்க முன்னாடி 4-5 மணி போல் ரைட்டாக ஒரு மோத விட்டோம்னா அந்த வெயில் குறையப்ப தின்று தண்ணியாக குடிச்சிக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி பகலுங்கிட்ட பற்றி வந்துட்டேன். நேற்று சூப்பராக இருந்துச்சு, வெயில் அடிக்காமல் இருந்துச்சு. ஏய் பிளாக் சாமி, நீயும் உங்கள் அப்பனை அடி வாங்க போகிறீங்களே இன்றைக்கி. ரெண்டு பேரும் மேய மாட்டேன்றீங்க, விரட்டிக்கிட்டே தெரியாது நம்ம நீசாவை மேய விட மாட்டேன்றே. அவங்க கூட மேய்கிறாங்க, மூலி கீழி எல்லாம் மேய்ஞ்சு பார்க்குறாங்க. முத்தலகு, அடியே முத்தலகு, ஆத்தே நேற்று மிளகா குலையை தின்ட்டு கத்திக்கிறது பயவில் விட காயை கடிச்சு விட்டா. நீ பயவுள்ள தப்பிச்ச. இன்னும் எங்கே வந்து நின்றுக்கிட்டீங்க எல்லாம் வரும் வெயில் தாங்க முடியலையா? இது ஒரு நாள் அதுக்கு வயக்காட்டுக்காவது போயிருக்கலாம். இன்றைக்கி பிளானை மாற்றி சவுக்க பக்கம் கூட்டு வந்துட்டீங்க. டைனோஸ் எங்கே நம்ம கச்சா தான் இழுத்து வந்துட்டான். அப்படியே திரும்பி ரிவர்ஸ் கீரை போட்டு திரும்ப வந்துட்டா. மூலே இப்போ தாப்பா அமைதியாக இருக்காங்க. பசி எடுக்குதா? இன்றைக்கி மேய மாட்டேங்கிறே நீங்கள். ஏ முட்டா அப்படியே இதுக்கு முட்டுறா வா முட்டி விட்டாடா ஒத்துல. தே ஒத்துலேயே முட்டா முத்தலக எல்லாரும் முட்டுறாங்கப்பா. நான் தான் தெரியல. கரடி என்ன கரடி அவளுக்கு கொடுக்கலாட்டி பரவாயில்ல, நீ முட்டுற மோசமாக இருக்கும் உன் கொம்பு. கரடி உன் கொம்பு சரியில்லை, ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. கட்டிங் பிளேடை வச்சு வளைச்சி விட்டுறணும் போல். பாருங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. நீ வாட்டு முட்டிவிடாத, நம்ம ரெட்டை சொல்லியே வர முட்டை தெரிஞ்சா. நான் எலி நீ எல்லாம் எக்கு போட்டு தின்னலாம், அவ்வளோதான். அங்கே ஒன்றும் இல்லை. இங்கனே நிற்க நிற்க அனல் காற்றா வீசுதுங்க பாருங்க. அப்படியே காற்று அனலாக வருதுங்க. இதுக்கு மேலே இங்கே நிற்க வேணாம். அப்படியே நம்ம போய் ஏதாவது ஒரு வேப்ப மரத்து நிழலில் அனைவருக்கும் மதிய ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும். ஓடியா பா தா தா நண்டே நீ மட்டும் தான் வந்திருக்கப்பா. நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற வெயில நிற்க முடியாதா? டோக்கியோ டோக்கியோலாம் தாங்கிருப்பான். ஏன்னா அவன் நல்லா பியூர், கொஞ்சம் ஒயிட்டு, பியூர் ஒயிட் கிடையாது, கொஞ்சம் இது நம்ம கலங்க. வா டோக்கியோ, இந்தா இங்கே வா டோக்கியோ. நான் ஓமிச்சே உடனே வரட்ட ஆரம்பிச்சாங்களா? இன்னும் அவனை மேய விட மாட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிலுக்கு நின்றுருக்காங்க பார்த்தேன். கொம்பை மறுபடியும் வேட்டைய ஆரம்பிச்சிட்டேன். வா வேகமாக ஓடியா வா, வந்து ஒரு முட்டை முட்டை போகுது. நீலாம் அந்த ஏரியா பக்கம் வந்ததே கிடையாதுல்ல, இதான் முத முதல்ல வர்ற போய் உள்ள. வா, நீங்கள் நடந்தே கால் வலியிலே சாவ போகிற. நீ கால் வலிச்சு இதோட அந்த ஏரியா பக்கம் வரமா மாட்டேன். நீ முத முதல்ல அந்த ஏரியா பக்கம் வருதுங்க. நிற்காம ஓடுங்க, எப்படா வருவோன்னு இருக்காங்க நிழலுக்கு. கூடுறே எவனும் நிற்காதீங்கடா, இங்கிட்ட அங்கிட்டு பிரிஞ்சிடாதீங்க. கருத்தவனா கருத்தி சோர்த்து வாடா எலி மகனே, பரவாயில்லடா எல்லாம் வந்துட்டீங்க கூட்டத்தோட. ஓடியா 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 வா வா. ஓச்சுரா மறுபடியும் படுன்னு விட்டோமா பாபி. மறுபடியும் உங்கள் மம்மி எங்கன்னா நின்றுக்கிட்டா. உங்கள் மம்மி வாரம் வாரம் சேட்டை எங்கன்னா நின்றுக்கிறாங்கன்னா ஓடு ஓடு. இங்கே வந்துட்டான்னு தெரியலையே, எல்லாரும் வந்துட்டாங்க. மொசக்கொடி கூட வந்துட்டா காணாம பயம் இல்லையே. நடங்க அவளே கத்தி கூட்டியே இருப்பான். நேற்று ஒரு கெட்ட செய்திங்க, 2 மணி நேரத்துக்கு தோட்டத்தில் மேய்ச்சோம்ல. அவங்க எனக்கு தெரிஞ்சு 1 மணிக்கு தோட்டத்துக்காரங்க, பக்கத்து தோட்டத்துக்காரங்க ஆடு ஒரு ஆடு ஒரு குட்டி ஒன்றுங்க. நல்லா நம்ம வெள்ளை மண்டை இருக்கலாம் அந்த ஹைட்டால் ஒரு குட்டி கடா குட்டி, அது தாயிருச்சு. தோட்டத்தில் கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. 2 மணி நேரம் நான் இருந்தேன். அப்படியே இருந்து தண்ணி விட்டு அப்புறம் கம்மா பக்கம் பற்றி போனேன். 3 மணிக்கு வந்துச்சா 4 மணிக்கு வந்துச்சா தெரியல, நாய் தோட்டத்துலேயே அவங்க வாட்டுக்கு அசால்ட்டாக விட்டு போயிட்டாங்க. அந்த குட்டியை கடிச்சே போச்சு, கெடா குட்டி. மற்ற அந்த ஆடு கூட கயிறத்துக்கு ஓடி போயிடுச்சு. அப்படியே ஓடி போய் கிணத்துக்கிட்ட போய் நின்றுக்குச்சு. எத்தனை நாய் சேர்ந்து சேர்ந்து கடிச்சு அப்படியே அந்த ஆடை அந்த குட்டி செத்தே போச்சுங்க, வெட்டியாக போச்சு. வெள்ளாடெலாம் பொத்தி பொத்தி வைக்கணுங்க, தனியாலாம் விட்டோம்னா அப்படித்தாங்க. எத்தனை நாய் வந்து கடிச்சதில் செத்து போச்சு. கடைசியில் ஒன்றுமே இல்லை, ஒரு பீஸில் இழுத்துக்கே ஓடி போச்சு. இவனை விட அது பெருசு தாங்க. தறிக்கலாம் வெள்ள மாட்டேன் இவன் தாங்க. சுத்த கரும்பூர்லேயே இருந்துச்சுங்க அந்த குட்டி. நம்ம தோட்டத்து பக்கத்து தோட்டத்துலேயே தான் இருந்துச்சு. தண்டி குட்டி 5 6 நாய் மேலே சேர்ந்து கடிச்சு அவ்வளோதாங்க, ஒன்றுமே இல்லை. அந்த ஆடு நல்லா நம்ம பெரிய ஆடு மாதிரி இருக்கும், இந்த நம்ம நெத்தி போட்டு மாதிரி இருக்கும். அந்த ஆடு கூட எஸ்கேப் ஆயிடுச்சு. பயவில் அந்த குட்டி செத்து போச்சு. நரி குள்ள நரி, உன் மகளை காத்தியா? உன் மகளை விட்டுட்டு வந்தால் கண்டுக்கிறவே இல்லை மகளை. போய் நிழலுக்கு போய் போய் சீட்டை பிடிங்க. நீ முட்டு வாங்க போகிற, அந்த வரேன் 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 வரேன், நீ முட்டு வாங்க போகிற. அத்து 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 முட்டி முட்டியா அத்து முட்டி விட்டேன். ஹை நான் தான் சொல்கிறேன்ல, கிட்ட போகாதன்றல. மறுபடியும் வந்த ஆடுகள்லாம் திருப்பி கம்மாக்குள்ளே ஓடி போச்சுங்க. அந்த இந்த பக்கம் மூணு நெத்து பறக்க ரெண்டு ஓடி போச்சுங்க. ஒரு காத்தடிச்சிச்சு வந்த வழியே திரும்பிட்டாங்க. என் ஆத்தா இன்னைக்கு என்ன கொல்லப்பறாய் சாப்பிடலான்னு உட்காந்தேன், நீ சுத்த விட்டாங்க. ஓடியா ஸ்கைப்பாலே வரடிச்சிலே, நீ நம்ம 3 பேர் தான் இருக்கோம். சபா ஒரு வழியாக வெளியே வந்துட்டாங்கப்பா. உள்ளே போனாங்க, திருப்பி அவங்களே வெளியே வந்துட்டாங்க. வாங்கடே, அங்கிட்டலாம் ஒன்றும் கிடையாது, இங்கிட்டு வந்தால் 2 ஏதாவது பச்சை புள்ள கடிக்கலாம். அமைதியாக உடக்க உடக்கமாக படுங்க, சொன்னா கேளுங்க. ஓடுனீங்கன்னா வயிறு நிறையாது. செத்தேன் செத்தேன், நீ முட்டு நான் விட என்னால் தடுக்க முடியல. நீ முட்டு வாங்கி தான் போகிற இன்னைக்கு வா, நீ பயவில் மாட்டினடி. நானும் முடிஞ்ச அளவுக்கு விலைக்கு விலைக்கு பார்த்தேன், முடியல. பயவில் முட்டு பார்த்தா தான் தெரியும். அவனும் கொம்பனு விரட்டிக்கிட்டாங்க இருக்கான், அங்கிட்டு அங்கிட்டு விரட்டிக்கிட்டே இருக்கான். அதுவும் முட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதான் கொஞ்ச நேரம் பசி எடுக்கும்போது மேய்ங்க, இன்னும் பசி எடுக்கல. இதுக்கு பண்ணை மரம் புளிய மரம் கத்திரிக்க. ஓமா மம்மி இங்கிட்டு வந்துட்டா டைனோஸு. வா ஓடியா புளிய மரம். உன் மகன் சில்வா தான் இருக்கான் பாரு. இவன் ஆடு வேட்டிக்கு ரொம்ப பிஸியில் இருக்கான். உங்கள் அம்மா கூப்பிடுதுறா, அங்கே வர்றா சில்வா. ஏலே அவள் கத்திக்கிருக்கா, நீ நின்று இங்கே வர நல்லா அசை போட்டுக்கிருக்கா. அவங்க ஒரு கத்திக்கிட்டு ஆத்தே என் பிள்ளைய காணமேன்னு கத்துறா. நான் வந்துட்டாடா அவங்க அம்மா. வர அவன் பிள்ளைய பார்த்துட்டியா?
வாங்க, அங்கிட்டு இருந்து அந்த நாளாக வேணாண்டு இந்த நாளாக நிற்கிறாங்க. அப்படியா வாங்கடா, போய் நம்ம அந்த தண்ணி நேற்றாவது ஓடிக்கிருச்சு, கொஞ்சம் தண்ணி மிச்சம் இருந்துச்சா பசங்களை தண்ணிக்காவது இங்கே விட்டுட்டு போயிடலாம். விட்டுட்டு ஒரே திரும்பினா கொஞ்சம் நல்லா திருப்தியாக இருக்கும். இல்லாட்டி திருப்பி கம்மா பக்கம் போகணும்னா ரொம்ப சிரமங்க. பாருங்க தண்ணி கிடக்குங்க, நல்லா மூச்சு முட்டை குடிக்கலாம் பசங்க எல்லாத்துக்கும் தண்ணி மிச்சம் மிச்சம். ஓடி ஓடி ஓடி, அந்த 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 ஓடி ஓடி ஓடி, இந்த இந்த ஓடி ஓடி, இந்த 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 கரெக்டாக ஓடியாட்டாங்க. இந்தா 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 அப்படியே ஒருத்தனா பார்த்து பார்த்து வர நல்லாயிருக்கும். இந்தா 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 இந்தா. நான் உனக்கு தண்ணி குடிச்சு பழக்கம் இல்லையா? தோட்ட சைடில் அது பழக்கம் இருக்கா என்னன்னு தெரியல. குடி, வேறு வழி இல்லை, பழக்கம் இருந்தாலும் குடிச்சு தான் ஆகணும். குடி, நல்லா தண்ணி, சூப்பர் தண்ணி. வாடா வாடா வாடா, ஏ வாடா டைனோசர் மகனே, தண்ணியை குடியா, போடா போடா வாடா செம்பரம். தண்ணியை வளப்பாம குடி, பாரு கொம்பேன் பாரு, அப்படியே குடிக்கிறதுக்கு யோசிக்கிறியா. நல்லா கிணத்து சைடு தண்ணி குடிக்கிறதுக்கு பிடிக்கல அவளுக்கு. நல்லா அப்படியே அந்த இந்த மக்காச்சோளம் தவிடு அது போக கம்மங்கூழ் அந்த மாதிரி தான் குடிக்கணும்னு பார்க்குறேன். குடிய வேற வழி, அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. வாங்க ஓடியா ஓடியா, என்ன பாதி வேற காணமாடா. நம்ம கருப்புசாமி கொம்பு பாருங்க, அந்த வெளா கொம்பு அப்படியே ஒரு மாதிரியா போகும். அதே மாதிரி தான் இவனும் பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க, உரிச்சு வச்ச மாதிரியே கரெக்டாக அப்பன மாதிரியே மகன் பிறந்திருக்கேன். என்ன கலர் வந்து இந்த வகுத்துல வெள்ளை வந்து ரெண்டுமே. ஆனால் ஒத்த மரம் கிடையாது, சேலம் கருப்பு கிராஸ் தான், ரெண்டு பேரும் கிராஸ் தான். ஆனால் ரெண்டு பேரும் என்ன ஒரு ஒரே இதாக இருக்காங்க. கழுத்து தான் நீளமாக இருக்குது, பைபிள் ஆளெல்லாம் குட்டட்டின்னு இருக்காங்க. நான் உமிச்சு ரசிக்க மாட்டேன். தண்ணியை குடிச்சிங்களா? எங்கிட்ட பரவாயில்ல பார்த்து நண்டுங்க இந்த வரலா அப்பதான் தண்ணி தண்ணி அலைஞ்சிக்கிறதா. ஓடி நண்டே இந்த ஓடி எந்தா. ஆமாடா மேயாதீங்க, இந்த வேப்பங்களை ஓடி போட்டு அதை மட்டும் முதல்ல திங்க வாங்க. இந்த சின்ன வாண்டு கொடுக்கலான்னு பார்க்குறேன். இவன் இந்த மூலி இங்கெல்லாம் மொத்தம் மேய மாட்டேன்ட்டு ஆடு வெட்டிக்கிட்டு சின்னதையும் தின்ன விட மாட்டேன்ற. ஓகே நீ மாட்டினாண்டிக்கு இந்த வரேன், இந்த வர்றேன், பின்னாடியே வெட்டிக்கு வர்றேன். நீ எங்கே போனாலும் விட மாட்டேன் உன்னை. ஏ அத்தை நண்டு இந்த வட்டேன் இந்த வட்டேன், ஓடி ஓடி ஓடி, எல்லாம் வெளியே போய்க்கிருக்காங்க, நின்றுக்கிருக்காங்க. ஓடிய விட்டு. நான் உங்களுக்கு சொன்னேன்னா என்னன்னு தெரில, நம்மளோட டைனோசர் மகன் நண்டு பேரம்பேத்தி எல்லாத்துக்கும் டிவார்மிங் இன்னைக்கு தான் பண்ணி விட்டேங்க. ஒரே அவங்க 4-5 பேர் நம்ம எலி மகனுக்கு அவ்வளோதான், 4 பேருக்கு நினைக்கிறேன் மொத்தம். எல்லாத்தையும் பண்ணி விட்டாச்சு. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் அந்த மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே மொதல் அல்பண்டசால் போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் இப்போ ஐவேர்மெண்டன் போட்டேன். அதனால் கொஞ்சம் ஒரு மாதம் கழிச்சு இந்த மருந்து வேலை செய்யும். இன்னும் மழை பெஞ்சு ஏதாவது புல்லு கில்லு முளைச்சா அந்த புல்லை கடிச்சு கொஞ்சமாக தேர்ந்தா போதுங்க. ஓடி வெளியே பூச்சே, வெளியே போய் அங்கிட்டு போய் நல்லா இல்லை போடி, கொஞ்சம் நேரம் இங்கே வெக்க அடிச்சுக்கிறீங்க போங்க, ஓடி வெளியே. முத்தழகே என்ன கால் வலிச்சு போச்சா? தண்ணியெலாம் குடிச்சிட்டேன், கிண தண்ணி குடிச்சிட்டேன் நேற்று இன்றைக்கும். தின்னு வேப்பங்குலை தின்னு நல்லா பிச்சு கொடுக்க ஒரு கொப்பை நல்லா தின்றுறா. ஒரு கொப்பை பிச்சு கொடுக்குறேன். யாருக்கு வருங்க நல்லா முத்துன கொப்பு. இந்தா முத்தலை இங்கே வர்றேன், தின்னு. திண்டா கொஞ்சம் வகுத்துக்குள்ளே இருக்க கீரி பூச்சிலாம் சாகும். கொஞ்சமாக தேர்வை படுத்துக்கிட்டே தின்னு. சரியான 3 மணி வெயிலில் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. சாயந்தரம் கூட நம்ம தோட்டத்தில் மேயலாம். எங்கே கேட்குறாங்க பாரு, வீம்புக்கு மேய்ஞ்சிக்கிருக்காங்க. வெயில் அந்தளவு கொளுத்து. இப்போதாங்க வெயில் சூடே ஆரம்பிச்சிருச்சு. ஏ எலியம்மா மகனே, எலியம்மா மகனே, தன்னா விட்டு பேரா பால் குடிச்சியா? இப்போ இவ்வளோ உங்கள் மம்மி எங்கிட்ட பரவாயில்ல, உனக்கு பாலாவது கொடுத்து இங்கனே கூட வச்சுக்கிட்டா. இப்போதான்ப்பா நல்லா வடக்கா தெக்கா கிழக்கா மேற்குன்னு சொல்லி சாமி கும்பிட்டுக்கிட்டு படுக்கிறீங்க. நல்லா ஆசைப்படுற நேரமாக அது 4 மணிக்கு. ஏன்டா குதிரைப்பாண்டி, குதிரைப்பாண்டியே மச்சான் ரொம்ப பிஸியாக இருக்கார், நீ கூட அமைதியான டைப் நல்லா வேண்டா பரவாயில்ல. மொசக்குட்டி மூக்காயி ராக்காயி எல்லாம் நல்லா படுத்திருக்காங்க. நண்டு பேத்தி ஒரு பக்கம் படுத்திருக்கா, அடே விவி, ரொம்ப நாள் ஆச்சு. என் கண்ணை பாருங்கவே, இந்தா கண்ணை கட்டுறேன். அப்படியே இந்த வெள்ளி கண்ணு, என் கண்ணே வித்தியாசமாக நைட்டு தாங்க பிரகாசிக்கும். ஆனால் விவி வேறு லெவலு கண்ணு. நம்ம பையன் டைனோசர் மகனுக்கு இதா அவன் முடி ரொம்ப இதாக இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த முடி புழு இருக்குல்ல, இவனுக்கு அந்த டிவார்மிங் பண்ணியிருக்கு. பார்ப்போம் சரியாயிரும். அந்த முடிப்புழு இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக ஊசி போட்டால் சரியாக போங்க. இன்னும் ஆள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவேன். மூஞ்சியே மாறி போச்சு. கருப்புசாமி, உங்கள் அப்பன் அடி வாங்க போகிறான்டா, நீ உங்கள் அப்பனை மாதிரி அடி வாங்கிறாத, சொன்னால் கேளு. கொம்பை வந்துட்டானா விரட்டி ஊற்றி அடிப்பேன். அப்படியே அச்சசலாக இருக்கீங்க நீ உங்கள் அப்பனை. எப்படி அது அந்த கொம்பு காது எல்லாம் வித்தியாசம் அப்படியே இருக்குது. அவர் தாங்க அப்படியே அச்சசலாக மாறாமல் இருக்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்காங்களா. அப்படியே காதை பாரு, நல்லா கத்தி எனக்கு காது வச்சுருக்காங்க. கொம்பும் காது வித்தியாசமாக. எதிர்காலத்தில் நம்ம கருப்புசாமி இப்படி தாங்க இருப்பேன். ரெண்டு பல்லு போட்டுக்கிறேன், இப்போ ரெண்டு பல்லு போகிற ஸ்டேஜ். வரப்போகிறேன் வரப்போகிறேன்டா கொம்பா, வரேன்டா வரேன்டா வரேன்டா, வந்துட்டேன் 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 கொம்பை வந்துட்டேன் வரட்ட போறியா சொன்னா கேளு. பின்னாடி போய் எங்கள் ஏரியா போனால் தோடக்கூடாது, கிட்ட வச்சார விரட்டி முடியும். கொம்பு அங்கே எத்தனை விரட்டு விரட்டினா நல்ல வேலை முட்டலைங்க, தவிச்சு நடக்கடே. இங்கேருந்து கிளம்புனாத்தே போக முடியும், சரியாக போக போக நேரம். இப்போ எங்கிட்ட அங்கிட்ட திருப்பி பிரிஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம் வேறு. பா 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 பறக்கடே பறக்கடே, இங்கே வர காற்றடிக்க எம்புட்டு நெத்து கிடக்கு ஒரு. ஏ டோக்கியோ, இங்கே ஒரு டோக்கியோ நெத்த போரு. ஏ யாத்தே இங்கே ஒரு எடுத்து தின்னுடி. இந்தா இந்தா இந்தா, நல்லா காற்றடிக்குதுங்க பாருங்க, சரியான காற்றடிக்குது. மழை வராது, சும்மா மழை வர தடுக்கிறதுக்காக தான். வேறு வேறு ஓடி பிடிச்சி ஆடிருக்காங்க. நெத்த பறக்கடா பாருங்க, காற்று சரியான காற்று. இந்தா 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 விழுது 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 சத்து சத்து சத்துன்னு விழுது. எடுத்துக்க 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 நல்லா விழுது. ஏ ரோசக்கா ரோசிக்கா, ஏ முத்தழகு இங்கே பாரு, ரமன் ரமன் விழுது, ரமன் ரமன் விழுது. முத்தழகு எங்கே பாரு, இந்தா தின்னு வெறுத்து போயிட்டியா? திண்டு திண்டு நீ விடக்கூடாது, வெறுத்து தின்னு. இந்தா நல்லா திண்டுக்க, நல்லா கிடச்ச லக்கு. என்னன்னு தெரியலங்க, அங்கே பாருங்க ஃபோன்லேயே விழுகுது. அந்த அளவுக்கு நல்லா காற்று அடிக்குது, நல்லா நெத்த விழுகுதுப்பா. வந்ததுக்கு எங்கிட்ட புண்ணியமாக போச்சு. நெத்த பார்த்து தின்னுட்டு பசங்க நல்லா திண்டுக்க. ரெட்டை சொல்லி கீழே பாரு, ரெட்டை சொல்லி. ஏ யாத்த இந்தா இருக்கும், இந்தா ரெட்டை சொல்லி இங்கே பாரு கீழே விழுது. இந்தா எடுத்துக்க எடுத்துக்க எடுத்து தின்னு நல்லா தின்னு. பாருங்க எவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்குது காற்று, என்னன்னு தெரில. எங்கிட்டோ அங்கிட்ட மழை பெய்யுது அந்த பக்கம், எங்கிட்ட இருந்து காற்று தள்ளி போகுதுங்க. இன்றைக்கி மழை வராது, இப்படி இந்த காற்று அடிக்கக்கூடாது. கரெக்டாக கிழக்கு காற்று அடித்தாலும் மழை வராது. பாருங்க காற்று ரொம்ப ஃபோர்ஸு, மரம் தள்ளியே வந்துருக்கேன். மரம் இந்த கட கடகடன்னு ஆடுதுங்க, அந்தளவுக்கு மோசமாகவே இருக்குது. வரும் பின்னாடி இதாட்டம் ஆடுது. ஒரு ஆத்தடி ஆத்த பெரிய பெரிய நத்தா இருக்குது. இந்தா விட்டு எங்கே போன வரைக்கும் தின்னு நல்லா நல்லா ஃபுல்லாக திண்டுக்கு. ரெட்டை சொல்லி கீழே பாரு, கிட்ட சொல்லி எந்த இருக்கும். சரி நண்பா, ரொம்ப காற்று இங்கிட்ட அங்கிட்டு அடிச்சுக்கிருக்கு. அதனால் இந்த இடத்துல கண்டிப்பாக மரத்துக்களை நிற்கக்கூடாது. மூட்டை முடிச்ச கட்டி கிளம்பணும். சாரம் விழுகுதுக்கு அதிசயமாக இருக்குது, லைட்டாக தூத்த விழுகுது. வருமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காத லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்க வரேன். அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கருப்பு வைரம். வரட்டா, பக்கலாமா, செய்ய டுமாரோ. நல்லா சாரம் விழுக ஆரம்பிச்சிச்சுங்க, பார்ப்போம். மழை வந்தால் நல்லாயிருக்கும்.